நம்ம Dindigul ல யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு கல்யாண காம்போ வெறும் 33,500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல என்னெல்லாம் வரும் தானே கேக்குறீங்க. Queen size cot, bed, ரெண்டு pillow, double door bureau, dressing table, teapoy, 3 seat sofa, இது எல்லாம் வெறும் 33,500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் இருக்கு, வேற சூப்பரான காம்போ இல்லையான்னு கேக்குறவங்களுக்கு உங்களுக்காகவே சொல்றேன். நாட்டு டீக் வுட்டு, பெட்டு, ரெண்டு பில்லோ, இது மூணுமே சேர்த்து வெறும் 13,500 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த காம்போ ஆஃபர்ல எங்க கொடுத்துட்டு இருக்காங்க தானே கேக்குறீங்க. Sirumalai pirivu பக்கத்துல Natham ரோட்ல இருக்க Classic Furniture ஃபேக்டரியில தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டைனிங் டேபிள், நாலு சேரு, கிளாஸ் இது மேல போட்டு உங்களுக்கு 18,000க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டீக் வுட் 3 சீட் Sofa ஒன்னு, இந்த சிங்கிள் சீட் Sofa ரெண்டு, இந்த டீபாய், இது எல்லாம் சேர்த்து 24,500 கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கிராண்டான கேரளா மாடல் டீக் வுட் Sofa வந்துட்டு உங்களுக்கு 28,000 கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டூ டோர் உட்டன் பீரோ எல்லாம் ஜஸ்ட் 7500 கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து பர்னிச்சரும், ஆபீஸ்க்கு தேவையான அனைத்து பர்னிச்சரும் நீங்க கேட்கிற மாதிரி கஸ்டமைஸ்டு டிசைன்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க வீட்டுக்கும் ஆபீஸுக்கும் தேவையான பர்னிச்சர்ஸ் எல்லாம் காம்போ ஆஃபர்லயும் பெஸ்ட் பிரைஸ்லயும் வாங்குறதுக்கு Sirumalai pirivu பக்கத்துல இருக்க Natham ரோட்ல இருக்க Classic Furniture ஃபேக்டரிக்கு வாங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸும் ஆஃபர்ஸும் தெரிஞ்சுக்கோ நம்ம Dindigul டாக்ஸ் பேஜுக்கு ஃபாலோ பண்ணுங்க.